உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் கிறிஸ்துவின் அன்பின் குடும்பமே, உங்களை மீண்டும் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். குடும்பத்துக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சிகளையும் தேவன் தந்திருக்கிறார். இந்த நாட்களிலும் என் அன்பு தேவ பிள்ளைகளே, கடவுளுடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறதாகவே இருக்கிறது. உங்களுக்காக உங்களுடைய தகப்பன் செய்யக்கூடிய கிருபையினுடைய வார்த்தைகள் வல்லமையுடையது. நம்ம இன்னைக்கெல்லாம் ஒரு காலூனி நிற்கிறோம் என்று சொன்னால் அவர் நமக்காக யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய போராட்டங்கள், நமக்குள்ள காணக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்றாருங்க? உடைக்கிறார், உடைத்து எறிகிறார். அதுதான் பெரிய கிருபை. சரிங்களா? பிரச்சனையோடு இருக்கிறேன் கலங்காதீங்க. எனக்காக யார் யுத்தம் பண்ணுவா இதெல்லாம் நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு அதுக்கெல்லாம் கடவுள்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பதில் கடவுள் கொடுப்பாருன்னா, எனக்கு யாராவது ஒருத்தர் சப்போர்ட் இருந்தால் நல்லா இருக்கும் பிரதர் அப்படின்லாம் நம்ம நினைச்ச காலங்கள் உண்டு. ரொம்ப நம்பணும், நிறைய பேரை நம்புறோம், நம்பிக்கையோட நம்ம இருந்தோம். ஆனா அந்த ஒரு ஒவ்வொரு காலகட்டங்கள் வரும்போது ஒவ்வொன்றும் நம்மளை கைவிட்டு போகும்போது அப்போ நம்ம கூட இருந்தவர் ஒரே ஒருவர் தான் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அது நமக்கு எப்போ புரியுதுன்னா, இவங்க கூட இருந்து செய்ய முடியாததை என் தேவன் நமக்கு இருந்து செய்து காட்டுறார். அப்ப நான் என்ன நினைக்கிறேன், அந்த பலனோட நான் கொடுக்கிற பலன் பெருசுடா அப்படின்னு கடவுள் என்ன பண்றாருங்க, அப்படியே பலார் கன்னத்துல அடிச்ச மாதிரி அடிச்சு நமக்கு நினைவுபடுத்துகிறார். பாருங்க, உபாகமம் 3ஆம் அதிகாரத்துல 22வது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது: அவர்களுக்கு பயப்படாதீர்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்கள் என்று சொன்னார். யாருக்காக பயப்படுறீங்க? என்ன பிரச்சனைக்காக பயந்துட்டு இருக்கீங்க? என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்துடும்?
எதையெல்லாம் யுத்தம் பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்க? இதை பார்த்தா பயமா இருக்குது, இவங்களை பார்த்தா பயமா இருக்குது, இவர்களை பார்த்தா பயமா இருக்குது, அப்படி பயம், இப்படி பயம், இப்படி பயம், கற்பாம்பூச்சா, இதுவா, சத்துருவா, ஐயோ செய்வனையா, அதுவா இதுவா, எதையாவது கண்டு நீங்க ஒரு பயத்தோடு இருப்பீர்கள் என்று சொன்னால் தகப்பன் தெளிவா சொல்றாரு, பயப்படாத, நீ பயப்படாத, அவங்களை குறிச்சு பயப்படாத, நான் உன் தேவனாகிய கர்த்தர், உன்னை உருவாக்கின தேவன், நான் யுத்தம் செய்வேன்பா, உனக்காக நான் வழக்காடுவேன், ஏன் பயப்படுற நீ? ஒருவேளை நீ கேஸுக்காக பணம் கொடுத்து ஏமாந்துட்டியா, அவனே திரும்ப உனக்காக வழக்காட நான் வைப்பேன். ஆனா நீ என்ன நம்பணும், என் மேல நம்பிக்கை வைக்கணும். என்கிட்ட நம்பிக்கை வச்சு அதை குறித்து பயப்படாம என் கிட்டத்துல வந்து நீ சொன்னீன்னா, நான் உனக்கு ஒரு நல்ல ஆலோசனை டைரக்ஷன் கொடுத்து இன்னார் இன்னார்கிட்ட போனீங்கன்னா உனக்கு கரெக்டான காரியம் நடக்கும் அப்படின்னு கடவுள் நமக்கு என்ன பண்றாருங்க, நேர்த்தியான காரியங்களை நமக்கு நடத்த விரும்புகிறார். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிடுறோம், மனுஷகிரீபமாக எல்லா காரியத்தையும் எண்ணி சிந்தித்து பயந்து நடுங்குகிறோம். அப்போ இந்த பயம், இந்த நடுக்கம் நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்கக்கூடிய காரியங்களில கர்த்தர் கூட இருந்து நம்மை நடத்தணும். அப்போ ஒருவேளை சில பிரச்சனைகளை கண்டு வாழ்க்கையே ஒரு பிரச்சனை, குடும்பம் நடத்துறதே ஒரு பிரச்சனை, ஊழியம் செய்யறதே ஒரு பிரச்சனை, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதே எனக்கு பிரச்சனை, அதை கண்டாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, எதிர்காலம் எப்படி இருக்கும், நன்மை நடக்குமா தீமை நடக்குமா என்கின்ற அந்த பயம் அச்சத்தோடு கூட நீ காணப்படுவாய் என்று சொன்னால், இன்றைக்கு தகப்பன் உனக்கு தான் சொல்றார், சகோதரா என் சகோதரியே, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்காக எல்லா பிரச்சனைக்கும் யுத்தம் பண்ணி உனக்கும் எனக்கும் ஜெயத்தை கட்டளையிடுவார். மனம் சோர்ந்து விடாதீர்கள். தேவ சமூகத்துல காத்திருங்கள், ஜெபிங்க. யாருக்காகவும் எதை குறிச்சும் பயப்படாதீர்கள். உங்களை கூட இருக்கிறவர் எல்லாவற்றையும் காட்டிலும் மிகவும் பெரியவர், வலிமை உள்ளவர், அதிகாரம் படைத்தவர், அதிசயம் செய்கிறவர். சொன்னால் அப்படியே நடக்கும். அப்படிப்பட்ட தகப்பன் உங்கள் கூட இருக்கிறபடினால் மற்ற ஒன்றுமே உங்களை மேற்கொள்ள முடியாது, சேதகப்படுத்த முடியாது. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து இன்னும் உங்களை உயர்த்துவாராக. ஆமேன், ஆமேன். God bless.